Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சமூகம். அதில் அம்மை அப்பன். வாலிப மாணவர்களுக்கு உணர்ச்சி வெல்லமும் கட்டுப்பாட்டுஅணையும். யௌவனம் வாலிபம் என்பது உணர்ச்சி வேகங்கள் கட்டறுத்து கொண்டு புரளுகிற பருவம். தற்காலத்தில் மிதமிஞ்சிய சக்தியுடன் சர்வ ஜனங்களின் மேலும் ஆளுகை செலுத்தி கொண்டிருக்கிற பாலிடிக்ஸ், சினிமா, பத்திரிகைகள், ஸ்போர்ட்ஸ் ஆகியவை அத்தனை பேரையுமே உணர்ச்சி வேகங்களில் தூண்டிவிட்டு கொண்டிருக்கையில் தன்னியற்கையாக வேறு அந்த வேகங்களின் எழுச்சிக்கு ஆளாகி இருக்கிற வாலிப வயசு மாணவர்கள், கல்லூரிகளில் படித்து கொண்டிருப்பவர்கள் ஒழுங்குமுறைகளுக்கு கட்டுப்பட்டிருப்பது இரண்டு பங்கு சிரமம்தான். ஆனாலும் தங்களுடைய எதிர்காலத்துக்கான வளர்ச்சியை முன்னிட்டு அவர்கள் இந்த சிரமத்தை சமாளித்தே தீர வேண்டும். அதிலேயேதான் தேசத்தின் தற்கால அமைதி, எதிர்கால அமைதி ஆகியவையும் அடங்கியிருக்கின்றன. வாலிப வயசுக்காரர்கள் கட்டுப்பாடு இழந்தால் அவர்களும் கெட்டுப்போய் வீட்டிலும் அமைதி குலைந்து கெட்டுப்போய் நாட்டிலும் அமைதியின்மையே அடிவேர் வரை பரவி கெடுத்துவிடும். கட்டறுத்து புரளுகிற இந்த உணர்ச்சி வெள்ளத்துக்கு அணை போட்டு வைப்பதாகத்தான் நம்முடைய முன்னோர்களான பெரியவர்கள் பாலப்பிராயத்தில் அக்ஷராபியாசமான நாளிலிருந்து தெய்வ பக்தியையும் குரு பக்தியையும் அந்த பக்தியிலிருந்து விளைகிற வினயம் என்கிற அடக்க குண பண்பையும் விதித்து குருகுலத்தில் அதை பசங்களுக்கு நடைமுறையாக்கி கொடுத்தார்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து பக்தி அவசியம். இப்போது குருகுலவாச கல்வி முறை அடிபட்டு போய்விட்டாலும் இன்றைக்கும் இவர்களை தப்பான உணர்ச்சி வேகங்கள் அடித்து கொண்டு போகாமல் ரட்சிப்பதற்கு பக்தியையும் வினயத்தையும் விட்டால் வேறே உபாயமில்லை. தெய்வத்திடம் பக்தியும் அகத்திலே தாயிடமும் தகப்பனாரிடமும் கல்வி சாலையில் ஆசிரியர்களிடமும் கட்டுப்பட்டு மரியாதை காட்டுவது என்ற ரூபத்தில் பக்தியும் மாணவர்களுக்கு அத்தியாவசியம். பக்தியுடன் சுவாமியிடம் தினமும் இரண்டு வேளையும் கால் மணி அரை மணி நேரம் ஜபம் பிரார்த்தனை செய்வது, அவ்வப்போது கோவிலுக்கு போவது, சத்கதாசிரவணம் செய்வது, தெய்வீகமான ஆத்ம சம்பந்தமான நூல்கள் கொஞ்சம் படிப்பது ஆகியன அவர்களுக்கு ரொம்பவும் நல்லது செய்யும்.
ஆனாலும் இங்கேயும் கூட நான் ஜாக்கிரதையுடனேயே கால்மணி அரை மணி பிரார்த்தனை, கொஞ்சம் தெய்வபரமாக படிப்பது என்று கால அளவை குறுக்கி கொடுத்திருக்கிறேன். ஏன் குறுக்கினேன் என்றால் மாணவர்களுக்கு முக்கியம் படிப்புத்தான். அதிலேதான் அவர்கள் மிக நிறைய கவனம் செலுத்த வேண்டும். அப்படி பார்க்கும்போதுதான் ஆவரேஜ் சராசரி என்ற நிலையிலுள்ள ஒரு மாணவன் தெய்வ சம்பந்தமாகவே கூட ரொம்பவும் பொழுதை செலவு செய்து படிப்புக்கு ஊறு விளைவித்து கொள்ளக்கூடாது என்ற அபிப்பிராயத்தில் பக்தி பண்ணுவதற்கு கால அளவை குறுக்கி கொடுத்தேன். நல்ல புத்திசாலியாக இருந்து படிப்புக்கு அதிக பொழுது செலவிட தேவையில்லாதவர்களுக்கு இந்த குறுக்கள் இல்லை. அதே சமயத்தில் அவர்களுக்கும் கூட இந்த காலகட்டத்தில் படிப்புத்தான் முதல் முக்கியத்துவம் என்ற பிரக்ஞை மறக்கக்கூடாது. அடிப்படையில் அத்தனை மாணவர்களுக்கும் உறுதியான தெய்வ நம்பிக்கை என்பது இருந்து தெய்வந்தான் தங்களை நல்வழியில் நடத்தி செல்ல வேண்டும் என்ற பிரார்த்தனா சிந்தனை பலமாக ஸ்திரப்பட்டுவிட்டால் போதும். தெய்வ பக்திக்காக எவ்வளவு பொழுதை ஒதுக்குவது என்பது அடுத்த பட்சம்தான். அது அவரவரும் படிப்பில் எப்படி கெட்டிக்காரரா இல்லையா என்பதை பொறுத்து அமையும். கெட்டிக்காரர்கள் படிப்புக்கு பொழுதை குறைத்து கொண்டு பக்தி பண்ணுவதற்கு ஜாஸ்தி செலவிடலாம். அப்படி இல்லாதவர்கள் இதற்கு மாறுதலாக செய்ய வேண்டும். படிப்பு காலத்தில் தெய்வ விஷயமாக கூட ரொம்பவும் போய்விட வேண்டாம் என்று ஒரு பக்கம் சொல்லும் போதே இன்னொரு பக்கம் அதிலும் இருக்க வேண்டிய அளவுக்கு ஈடுபாடு இல்லாவிட்டால் மனசின் நல்ல வளர்ச்சி ரொம்பவும் பாதிக்கப்பட்டுவிடும் என்பதையும் வலியுறுத்தியாக வேண்டியிருக்கிறது. தெய்வ சிந்தனை அதோடையே இழைந்து வரும் தர்மம் என்கிற நெறிமுறைகள் ஆகியவை இல்லாவிட்டால் மனுஷ ஜென்மமே வீண்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து நன்னெறி வளர. இதை கவனத்துக்கு கொண்டு வர காரணம், பெரிய துரதிருஷ்டமாக தற்கால கல்வி முறையில் தெய்வ நம்பிக்கைக்கும் அதோடையே கைகோத்து கொண்டு வரும் தர்மம் நீதி என்கிற நன்னெறி போதனைக்கும் உரிய இடம் கொடுக்கப்படவில்லை என்பதுதான். படிப்பு திட்டத்திலேயே இவை இடம் பெற்றிருந்தால் இவற்றுக்காக மாணவர்கள் எக்ஸ்ட்ரா பொழுது செலவிட அவசியம் இராது. இவை இல்லாவிடில் எந்த படிப்பும் பிரயோஜனமில்லை என்பதால் இவற்றை இப்போது மாணவர்கள் எக்ஸ்ட்ரா பொழுதில்தான் சம்பாதித்து கொண்டாக வேண்டியிருக்கிறது. கலாசாலை விடுமுறையான சனி ஞாயிறுகளிலும் நவராத்திரி, கிறிஸ்துமஸ், கோடை விடுமுறைகளிலும் மாணவர்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள் கற்றுக்கொள்வதாக வைத்து கொள்ள வேண்டும். அவர்கள் கற்றுக்கொள்வது போலவே முக்கியமான விஷயம் இப்போது மத போதனையும் நீதி போதனையும் கற்றுக் கொடுப்பதற்கு ஆங்காங்கே சங்கங்கள் அமைக்க வேண்டும்.
பேட்டைவாசிகளான பெரியவர்கள் ஒன்று சேர்ந்து இந்த அத்தியாவசியமான காரியத்தில் ஈடுபட்டு இப்படிப்பட்ட சங்கங்களை அமைத்து தர வேண்டும். நம்முடைய இளைஞர்கள் உத்தம புருஷர்களாக உருவாவதற்கு செய்ய வேண்டிய அத்தியாவசிய பணி, அதை இளைஞர்களும் முற்றிலும் பயன் செய்து கொள்ள வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து அரசியல் வேண்டவே வேண்டாம். பாலிடிக்ஸ், சினிமா, பத்திரிகை, ஸ்போர்ட்ஸ் என்று நான் சொன்னதில் பாலிடிக்ஸ் என்பது மாணவர்களுக்கு வேண்டவே வேண்டாம். தேச நடப்பு அதில்தானே இருக்கிறது என்று கேட்கலாம். தேச நடப்பு அதில்தான் இருந்தாலும் அந்த நடப்பை நல்ல கூர்மையான அறிவுடன் நடத்தி தரவும் கல்வியில் தேர்ச்சி பெறுவதுதானே உதவும். இப்போது கல்விக்கு இடையூறு செய்து கொண்டு பொலிட்டிக்கல் பிரச்சனையில் இறங்குவது அதை மேலும் உணர்ச்சி வேகத்தால் கெடுத்து தங்களையும் கெடுத்து கொள்வதில்தான் முடியும். மேலும் கெடுத்து என்று சொன்னேன். ஏனென்றால் தற்போது அரசியலில் யோக்கியர்களும் யோக்கியமான கொள்கைகளும் அபூர்வமாகிக் கொண்டே வந்து அது சுயநலத்துக்கும் ஆத்திர சாத்திரங்களுக்குமே வழப்பமான விளைநிலமாய் இருக்கிறது. இந்த நிலையில் பக்குவ தசைக்கு வராத இளவயசு மாணவர்கள் அதில் போய் விழுந்தால் இப்போது போலில்லாமல் பாலிடிக்ஸ் அரசியல் ஒழுங்காக தார்மீகமாக இருந்தாலும் எதற்கும் உரிய பருவம் என்று ஒன்று உண்டாகையால் படித்து தேர்ச்சி பெற்று உத்தியோகத்துக்கு போய் வாழ்க்கை பொறுப்பு எடுத்துக்கொள்ளவே கடமைப்பட்டுள்ள மாணவ சமூகம் அரசியலில் இறங்கவே கூடாது. கல்வி கற்கிற காலத்தில் ஆற்ற வேண்டிய கடமை கல்வி கற்பதுதான். அதற்கு குந்தகமாக அரசியலில் ஈடுபாடு காட்டுவது இன்றைக்கும் என்றைக்குமாக தனக்கும் ஹானி பண்ணி தேச நடப்புக்கும் குந்தகந்தான் உண்டாக்கும். மாணவ பிராயத்தில் படிக்கிற படிப்பும் அதோடு அதைவிட உணர்ச்சி பிரவாகம் பெருகும் அந்த தசையில் பிரவாகத்தை கட்டுப்படுத்துவதாக கைக்கொள்ளும் பக்தி வினயாதி சத்குணங்களும்தான் யுவர்களை நல்ல மனிதர்களாக தர்மத்தின் புஷ்டி பெற்ற பிரஜைகளாக ரூபம் செய்யும். அந்த புஷ்டியை பெற்ற பலசாலிகளாக ஆகி படிப்பு முடிந்த பின்பே அந்த தர்ம பலம் கொண்டு தேச நடப்பை தாங்கி தரித்து அதை தக்க வழியில் நடத்தி கொண்டு போக வேண்டும். பலம் பெறுவதற்கான அப்பியாசம் பெறுகிற மாணவ தசையிலேயே பலம் பெற்று விட்டவர் செய்ய வேண்டியதை செய்ய புறப்படுவது அனர்த்தத்திலேயே முடியும். நாம் தேசத்தை நல்ல வழியில் நடத்துவதற்கு நல்ல புத்தி பலமும் தர்ம பலமும் தெய்வ பலமும் பெற வேண்டும்.
முதலில் இவற்றை நாம் பெற்று நிலைப்படுத்தி கொண்டால்தான் பிற்பாடு தேச பிரச்சனைகளின் பளுவை கஷ்டப்படாமல் தாங்கி அதை அபிவிருத்தி செய்ய முடியும். ஆகவே பலம் பெறாத தற்போதைய ஸ்திதியில் நாம் ராஜீய விவகாரங்களில் இறங்குவது நமக்கும் நல்லதில்லை, ராஜ்யத்துக்கும் நல்லதில்லை என்று யௌவன பிராயத்தினர் உணர வேண்டும். இவற்றில் புத்தி பலத்தை முக்கியமாக காலேஜில் பெறுகிற படிப்பாகவே பெற வேண்டும். அதோடு அதை கொண்டுதான் நாளைக்கு இவன் ஒரு உத்தியோகத்திலே அமர்ந்து வீட்டை நடத்த முடியும் என்றும் ஏற்பட்டிருக்கிறது. படிப்புக்கு குந்தகம் பண்ணிக்கொண்டால் வீட்டை நடத்த முடியாமல் போகும். தன் வீட்டையே நடத்தாதவன் நாட்டை எப்படி நடத்த முடியும்? ஆகவே இந்த பிராயத்தில் செய்ய வேண்டியது தன்னை ஒரு நல்ல பிரஜையாக பலப்படுத்திக் கொள்வதும், தற்போது தனக்குள்ளதும் கல்யாணமான பின் தனக்கு ஏற்பட இருப்பதுமான வீட்டை நிர்வகிப்பதற்கு தேவையான அஸ்திவாரத்தை போட்டுக்கொள்வதும் தான். அதற்கப்புறம்தான் நாடு வருகிறது. பிற்பாடு அதன் நடப்புகளை நல்லபடி செய்வதற்கே இப்போது அதில் தலையிடாமல் தகுந்த யோகாதாம்சங்களை பெற வேண்டும். அரசியல்வாதிகள் தங்களுடைய ஆதாயத்தையே நினைத்து கொண்டு மாணவர்களையும் தங்கள் பக்கம் இழுக்கத்தான் பார்ப்பார்கள். மாணவர்கள் அப்படி இழுபடாதபடி அவர்களுக்கு தகுந்த புத்திமதியை, அறிவுரையை அவர்களுடைய கல்வி ஸ்தாபத்தினரும் அகத்து பெரியவர்களும் எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கு சீலமுள்ள பெரியவர்களாகவும் தலைவர்களாகவும் நம்மிடையே உள்ளவர்களும் அவர்களை உரியபடி எச்சரித்து விஷயத்தை விளக்கி காப்பாக நிற்க வேண்டும். வாலிபர்களுக்கு இப்படி சும்மா சும்மா சொல்வதால் அலுப்பும் ஆயாசமும் ஏற்படாத விதத்தில், போர் அடிக்காத விதத்தில் பக்குவமாக அவர்களுக்கும் அதில் ஒரு ருசி, இன்ட்ரெஸ்ட் உண்டாகுமாறு சொல்ல வேண்டியதை சொல்லி எச்சரிக்கை வேண்டியதில் எச்சரிக்கை ஏற்படுத்த வேண்டும். இது குறிப்பாக அறிவாளிகளான ஆசிரியர்மார்கள் கவனம் செலுத்தி செய்ய வேண்டிய காரியம், பெரிய சேவை. தேசத்தின் முதிர்ச்சி பெற்ற தலைவர்களும் ஆகர்ஷணமுள்ள முறையில் இப்படி பிரச்சாரம் செய்து மாணவர்களுக்கு விழிப்பு உண்டாக்கி கொண்டே இருக்க வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, mahaperiyava சரணம்.